Sai
The birthday
Rama Sai Rama.
of Lord Kartikeya is celebrated by doing Abhishekam of hundred and eight liters of milk to Sai Baba.
பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமா, பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமானியே, ஷீரடியில் அவதரித்த சாயிராமா, ஷீரடியில் அவதரித்த சாயிராமா, தர்மம் காத்த ராமனும் நீயே, தர்மம் காத்த ராமனும் நீயே சாயி, கீதை சொன்ன கண்ணனும் நீயே சாயி, கீதை சொன்ன கண்ணனும் நீயே சாயி, கலியுக தெய்வம் நீயே சாயி, கலியுக தெய்வம் நீயே சாயி, காத்தருள் எங்களை கருணா சாயி, காத்தருள் எங்களை கருணா சாயி, பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமானியே, ஷீரடியில் அவதரித்த சாயிராமா, ஷீரடியில் அவதரித்த சாயிராமா.
முருகனின் பிறந்த தினமான வைகாசி விசாகத்தன்று சாய்பாபாவிற்கு நூற்றி எட்டு லிட்டர் பால் அபிஷேகம் செய்யப்பட்டு கொண்டாடப்பட்டது.
ஆ.